நீங்கள் வந்து எங்களை பிச்சைக்காரன் ஆக்குனது துப்புரவு புனித ரிப்பன் பள்ளி வாசலுக்கு வந்து போராடினாங்களா ஒரு மாசமா, அவன் வேலை கொடுக்க முடிஞ்சா உன்னால? முதல்ல அதை குடியா, எனக்கு வேலை குடியா? யாரும் யாரும் கேட்கல உன்னை. இலவசம் பஸ் விட்டல, எந்த பஸ் கரெக்டாக நின்று போகுதுங்க? இங்கே படிச்ச இளைஞர்கள்லாம் இங்கே வந்து பாருங்க, இன்னைக்கு அவன் கத்தியை தூக்கி குத்திட்டு வேற மாதிரி போயிட்டு இருக்கானுங்க. ஆட்சி எப்படி பண்ணியிருப்பீங்க நீங்கள்? காமராஜர் கால் கட்ட வரல சரியா இருக்க மாட்டீங்களா? கோவரமா வராது அப்போலாம். அப்போ இவரெல்லாம் விஜய் பற்றி பேசுறாரு. விஜய் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. 50 வருஷமா ஆட்சியில் இருந்திருக்காரு விஜய். இப்போ வராரு, வந்து பாட்டுமே, ஏ வரட்டுமே. இவர் 50 வருஷமா இருக்காரு, விஜய் இப்போ வந்திருக்காரு. அந்த விஜய் பற்றி பேசுறது ஒரு தகுதியே கிடையாது. அவரால் அவர் வந்து இவ்வளோ பீக்லேருந்து விட்டு வராரு. வருஷத்துக்கு ஒரு 500 கோடி சம்பாதிக்க விட்டு வராரு. ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது. இவர் 50 வருஷமா எழுதி கொடுத்த பேப்பரே பார்த்து பேசுறாரு. அவர் ஏதாவது ஒரு கேள்வி மாற்றி கேட்டானுங்க, ஐயோ மைண்ட் வாய்ஸில் போயிடுது, 10வது கேள்வி இப்போ ஏன் கேட்குற மாதிரி இருக்கு. அவர் போய் விஜய் பற்றி பேசக்கூடாதுல்ல.
நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே.